Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, செழியனுக்கு வேலை கிடச்சிருச்சு. இதை வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து கோபிக்கிட்ட, அதாவது அவங்களோட அப்பா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து சூப்பர் செலியா, கண்டிப்பாக உனக்கு வேலை கிடைக்கும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் பாசமாக பேசுகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஆசீர்வாதமும் வந்து பண்ணுறாங்க. ஆல் the best, congratulation அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்களோட பாட்டி பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, என்ன செலியா வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற, ஏன் பழைய வேலை என்னாச்சு, அதை இருக்கிறப்பயே விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போறியா அப்படிங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய வேலையே வந்து நல்ல வேலை தானே, ஏன் அதை விட்ட அப்படிங்கிற மாதிரியும் இவங்க ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா செழியன் பதில் சொல்ல முடியாமல் கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்காரு. அதாவது ஆல்ரெடி வேலை போனதை பற்றி இவர் வீட்டில் சொல்லவே இல்லை, கோபிக்கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, கோபி என்ன சொல்கிறாருன்னா, செழியனுக்கு ஆல்ரெடி வேலை போயிடுச்சுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ உண்மையாக போட்டு உடைக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஐயோ என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஷாக்கிங்காக அவங்க பாட்டி எந்திரிச்சு கேட்குற மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தான் வேலை கிடச்சிச்சுல, அந்த சந்தோஷத்துலேயே இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி.